தாய்மொழியை நேசிக்கணும் அப்படின்னு சொல்றோம். மகாத்மா காந்தி சொல்றார், என்ன சொல்றாரு? தாய்மொழியில ஒருத்தன் படிக்கிற போது வளரக்கூடிய அறிவு நுட்பம் எல்லா சமயத்திலும் ஏற்படும்னு சொல்ல முடியாது அப்படிங்கிறார். அவர் ஒரு கடிதம் எழுதுறாரு. ஒரு கடிதம் எழுதும் போது குஜராத்தில எழுதுறார். அவர் ஒரு கடிதத்தை ஜெயில இருக்கும்போது, சிறையில இருக்கும்போது குஜராத்தில எழுதுறாரு. யாருக்கு? அவருடைய மனைவி கஸ்தூரிபாவுக்கு கடிதம் எழுதுறார் ஜெயில இருந்து. அந்த பிரிசன் ஆபீசர் என்ன சொல்றான், இந்த பாரு, இங்கிலீஷ் தான் எனக்கு படிக்க தெரியும், நீ என்ன எழுதியிருக்கேங்கிறத நான் படிச்சாதான் வெளியே அனுப்ப முடியும். நீ குஜராத்தில எல்லாம் எழுதுனா என்னால உன் ஒய்ஃபுக்கு அனுப்ப முடியாது. ஏன்னா ஜெயிலை பொறுத்த வரைக்கும் ஜெயிலர் வந்து லெட்டரை படிக்கணும், நீ என்ன எழுதியிருக்கேங்கிறத படிக்கணும். அதனால இங்கிலீஷ்ல எழுதி கொடு, உனக்கு தான் இங்கிலீஷ் தெரியும் இல்ல, இங்கிலீஷ்ல எழுதி கொடு. காந்தி சொன்ன பதில் சொல்லட்டுமா? சொந்த மனைவிக்கு யாராவது அந்நிய மொழியில் கடிதம் எழுதுவார்களா? எவ்வளவு பெரிய வார்த்தை சார் அது, காந்தியோட வார்த்தை. சொந்த மனைவிக்கு யாராவது அந்நிய மொழியில் கடிதம் எழுதுவார்களா? அப்படி ஆங்கிலத்தில் எழுதுவதை விட நான் எழுதாமலேயே இருந்து விடுகிறேன். காங்கிரஸ் மாநாடு நடக்குது, ஒருத்தர் பேசுறாரு. அவர் அவர் ஆங்கிலத்தில் பேசும்போது காந்தி சொல்றாரு, நீ ஏன் ஹிந்தியில பேசக்கூடாது அப்படிங்கிறார். அவர் சொல்றாரு, எனக்கு ஹிந்தி தெரியாதுங்கிறார். யாரோ ஒருத்தர் எனக்கு ஹிந்தி தெரியாதுன்னார். நீ ஒரிசால இருந்து தானே வந்திருக்கிற, ஒரிய மொழியிலேயே பேசு. நீ ஒரிய மொழியில பேசுறத நேதாஜியை கூப்பிட்டு சொல்றார், உனக்கு ஒரிய மொழி தெரியும் இல்ல, அவ என்ன பேசுறான்னு மத்தவங்களுக்கு விளக்கி சொல்லு, புரியுதா? ஏன் தெரியுமா? அப்ப அப்ப சொல்றார் காந்தி ஒரு வார்த்தை, தாய்மொழியில் தன் உணர்ச்சியை வெளிப்படுத்துவது போல் வேறு மொழியில் தன்னுடைய அன்பையும் ஆற்றலையும் வெளிப்படுத்த முடியாது. இது காந்தி வாழ்ந்த நாடா சார்? இது இது காந்தி வாழ்ந்த நாடா சார்? தாய்மொழியில் தன் உணர்ச்சியை வெளிப்படுத்துவதை போல வேறு மொழியில் நீ உன்னுடைய அன்பை வெளிப்படுத்த முடியாது அப்படிங்கிறாரு. இதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டாமா? அவங்க அவங்க தாய்மொழிக்கு அவங்கவுங்க முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நினைச்சா அதை மொழி வெறின்னு சொல்றதா? எல்லாருமே அவனவனுடைய தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுப்பான். இன்னும் கூட சொல்லட்டுமா, இந்த நாட்டை இன்னும் பிரில்லியண்டான சயின்டிஸ்ட், அதாவது ஆற்றல் பூர்வமான அறிவாளிகள் வந்திருக்க முடியும். இரவல் மொழியில் படிப்பதால் தான் சிலர் மட்டுமே அறிவாளியாகிறார்கள். தாய்மொழியில் படிக்க பழகினால் புதிய புதிய சிந்தனையாளர்கள் இந்த உலகத்தில் நிச்சயம் தோன்றுவார்கள். இந்த தாய்மொழி வழியான அந்த சிந்தனை. இப்ப கூட உயர் நீதிமன்றத்தில் தீர்ப்பு தமிழ்ல விவாத மொழியா தமிழை ஏன் வைக்கக்கூடாதுன்னு கேட்டபோது நம்முடைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மறுத்துட்டார்னு ரிப்ளை கொடுத்திருக்கிறாங்க. எக்ஸாக்டா அதான் பதில் வந்திருக்கு. நல்லா யோசிச்சு பார்க்கலாம். இப்போ தமிழ்நாட்டுல ஒரு கேஸ் நடக்குது. அந்த கேஸ் யார் மேல நடக்குதோ அவனுக்கு ஏதாவது புரியுமா? அவன் போய் உட்கார்ந்துருக்கான், வக்கீல் நமக்கு தான் பேசுறாரா அவனுக்கு பேசுறாரான்னு எப்படி தெரியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவங்க தாய்மொழியில அவன் பேசினா என்ன பேசுறாங்கன்னு கவனிக்கலாம் இல்ல, இது தெரியணுமா இல்லையா? அப்ப அந்தந்த மாநிலத்தினுடைய நீதிமன்றங்கள்ல அந்தந்த மாநில மொழி ஒரு வழக்காடு மொழியா இருந்தா என்ன தப்பு? சரி சாரி, அப்ப ஜட்ஜஸ் டிரான்ஸ்பரே பண்ண முடியாது அப்படின்னு சொன்னா ஜட்ஜஸுக்கு ரெண்டு ரெண்டு மொழி தெரியணும்னு சொல்லு. அந்த ரெண்டு ரெண்டு மொழி தெரிஞ்சவன் தான் ஜட்ஜா வர முடியும்னு சொல்லு. அவனுக்கு எந்த மொழி தெரியுமோ அந்த மாநிலத்துக்கு டிரான்ஸ்பர் பண்ணு.
இல்ல மினிமம் மூணு மொழி ஜட்ஜுக்கு தெரியணும், நாங்க மாத்துறதுக்கு வசதியா, டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு வசதியா, அதனால ஜட்ஜு படி. நீ ஜட்ஜ படின்னு சொல்லு, அதை விட்டுட்டு ஜனங்களை படின்னு சொல்லி கற்பு கஷ்டப்படுத்துற. இந்த நாட்டு ஏழை விவசாயி இனிமே போய் வேற மொழி படிச்சுட்டு வர போறானா? அவனுக்கு கேஸ் நடக்குது, என்ன நடக்குதுன்னே தெரியலையே, கோர்ட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னு அவனுக்கு புரிய மாட்டேங்குது. நீங்க மக்களுடைய கஷ்டத்தை உணரணும். நான் ஏதோ ஒரு மொழி வெறியில பேசல, நான் வந்து ஹிந்தி படிக்கணுங்கிற தனிப்பட்ட சிந்தனை உடையவன். ஏன்னு கேட்டா ஒருத்த முன்னேறணும் வாழ்க்கையிலன்னா எத்தனை மொழி தெரிஞ்சு வச்சுக்கிறானோ அத்தனை மொழிக்கு அவன் முன்னேற முடியும். நீ பிரெஞ்சு படிக்கிறியா படி, ஜெர்மனி படிக்கிறியா படி, ஹிந்தி படிக்கிறியா படி, நீ உன் தாய்மொழியை நல்லா படிச்சுக்கோ, ஆங்கிலம் படிச்சுக்கோ, வேற மொழியை நல்லா படி, உன்னை நீ வளர்த்துக்கோ. நான் அதை வேண்டாம்னு சொல்ற ஆளே கிடையாது. வேற மொழி படிக்காதேன்னு நான் சொல்ல மாட்டேன், பைத்தியக்காரன் இல்லை. ஆனா தாய்மொழி மட்டுமே தெரிஞ்சவனுக்கு நீ எப்படி காப்பாத்த போற இந்த நாட்டுல, தமிழ்நாட்டுக்குள்ள இல்ல தெலுங்கு ஆந்திராக்குள்ள தெலுங்கு தான் தெரியும். அங்க தெலுங்கு ஹைகோர்ட்ல பேசினா என்ன குடிமொழிக்கு போதா? யோசிக்கணும். இதெல்லாம் பொறுக்க முடியல, இது பொறுப்பதில்லை. முடிச்சிடுறேன், நிஜமாவே முடிச்சிடுறேன். ஏன்னா நீங்க இது பொறுப்பதில்லைன்ட்டீங்கன்னு வச்சுங்க. மவுண்ட் பேட்டன் இந்தியாவுடைய வைஸ்ராய், மவுண்ட் பேட்டன் இந்தியாவுடைய வைஸ்ராய். அவர் தலைமை பங்குற ஒரு கமிட்டியில இன்னொரு மெம்பர் டாக்டர் அம்பேத்கர். அம்பேத்கரோடு சேர்ந்து பயணம் பண்றாரு மவுண்ட் பேட்டன். மவுண்ட் பேட்டன் ரொம்ப ஹையஸ்ட் ரிகார்டு அம்பேத்கர் மேல வச்சிருக்காரு. மகாத்மா காந்தி ஹையஸ்ட் ரிகார்டு வச்சிருக்கிறாரு. பண்டிட் ஜவஹர்லால் நேரு ஹையஸ்ட் ரிகார்டு வச்சிருக்கிறாரு. அம்பேத்கர் மேல ஜவஹர்லால் நேருடைய மரியாதை என்னன்னு ஒரு வார்த்தை சொல்லட்டுமா? Intellectual brilliance, erudite scholarship, deep and wide intelligence, sound common sense, rich experience and clear reason. தமிழ்ல அறிவுத்திறன், முதிர்ந்த படிப்பறிவு, ஆழ்ந்தகன்ற தெரிவு, நுண்ணறிவு கூர்மை, தரமான நடப்பறிவு, வளமான பட்டறிவு, தெளிந்த பகுத்தறிவு, இத்தனையும் உடையவர் அம்பேத்கர். இப்படிக்கு ஜவஹர்லால் நேரு. எந்த குறையும் சொல்ல முடியாது. மகாத்மா காந்தியால மதிக்கப்பட்டவர், எல்லாராலையும் மதிக்கப்பட்டவர், அறிவாளி. மவுண்ட் பேட்டன் ரொம்ப மதிப்பாரு. யாரு? அம்பேத்கர். சோ அவர் பூரி ஜெகநாத் டெம்பிள் இன்வைட் பண்ண போது கூட்டிட்டு போறாரு. நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க. பூரி ஜெகநாத் டெம்பிள்ல மவுண்ட் பேட்டன் மட்டும் அனுமதிக்கப்பட்டார், அம்பேத்கர் வெளியில் நிறுத்தப்பட்டார். எந்த நாட்டில இருந்தோ வந்த வெள்ளக்கார இந்த நாட்டு கோயிலுக்குள்ள போலாமா? இந்த நாட்டுல பிறந்து வளர்ந்தவன் இந்த கோயிலுக்குள்ள போக கூடாதான்? நாடா இது?
நாடா இது? சார், இது என்னைக்கோ முடிஞ்ச கதைன்னு சொல்லாதீங்க. ஒரு வாரம் முன்னாடி யூடியூப்ல வந்தது, ஒரு கோயிலுக்குள்ள யாரோ ஒருத்தர் போயிட்டாருன்னு அந்த கோயில்ல நிர்வாகி திட்டுறாரு. திட்டலாமா அப்படி? நீ எப்படி உள்ள வந்த அப்படின்னு கேட்கிறாரு. கேட்கலாமா? அப்ப இந்த நாடு சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அடைய வேண்டிய வளர்ச்சி அடைஞ்சிருக்குதா? மவுண்ட் பேட்டன் பூரி ஜெகநாத் டெம்பிள்ல பூர்ண கும்ப மரியாதை கொடுத்து வரவேற்கப்படுகிறார். டாக்டர் அம்பேத்கர் வெளியில் நிறுத்தப்படுகிறார். என்ன நாடு சார் இது? இது பொறுப்பதில்லை, இது பொறுப்பதில்லை, அது சகிச்சுக்க முடியாது. என்றைக்கு இந்த நாட்டில், இந்திய நாட்டில் முப்பது கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் இது பொது உடைமை. ஒப்பிலாத இந்துஸ்தானம், இது உலகத்துக்கு ஒரு புதுமை. யார் சொல்றா? எங்க பாரதி. முப்பது கோடி அன்னைக்கு ஜனங்களுக்கும் இது பொது உடைமை. இந்த நாட்டில் எல்லாரும் சமம், எல்லோரும் சமம் என்ற உணர்வு ஏற்படுத்த வேண்டிய கடமையை இன்னும் ஏற்படுத்தாமல் மதங்களின் பெயராலும் ஜாதிகளின் பெயராலும் வெவ்வேறு பிரிவினைகளை பிரித்துக் கொண்டு இந்தியர்கள் வாழுவது இது பொறுப்பதில்லை. சுயநலம் இது பொறுப்பதில்லை. பிறர் நலம் இல்லாமை பொறுப்பதில்லை. போதுமான விழிப்புணர்வு இல்லை, பொறுப்பதில்லை. யோசித்து பாருங்கள். தரமா நான் இந்த செய்தி எங்க படிச்சேன்னா, ஊ நீலன் அவர் ஒரு புத்தகத்தில் எழுதுறார், சிந்தனை களஞ்சியம்ங்கிற புக்கு. அதுல நீலன் அப்படிங்கிற ஒரு எழுதின செய்தி தான் மவுண்ட் பேட்டனை உள்ள விட்டாங்க, டாக்டர் அம்பேத்கரை வெளியே நிறுத்திட்டாங்க அப்படிங்கிற செய்தி நான் அதுல படிச்சது. தருமையாதீன குரு பரம்பரை வரலாறு, அதுல நான் படிச்ச செய்தி தான் ஏழாவது பட்டம் அவருடைய அந்த சமாதி இடிக்கப்பட்ட போது அவர் அவர் பாடிய பாடலும் மன்னனுக்கு கண்ணு போன வரலாறும் எல்லாமே புத்தகத்தில் இருக்கு. நான் எந்த செய்தி சொன்னாலும் இந்த பக்கத்தில் இந்த புத்தகத்தில் இருக்கிறது, இந்த கல்வெட்டில் இருக்கிறது, இந்த சாசனத்தில் இருக்கிறது என்று பேசியே பழக்கப்பட்டவன். எல்லாத்துக்கும் என்கிட்ட ரெக்கார்டு இருக்கும். எதுவுமே எக்ஸ்ட்ரம் போறா திடீர்னு அப்படியே நான் வந்துடுறது இல்லை. எல்லாத்துக்கும் உரிய பேஸ் ப்ரிப்பேர் பண்ணாம நான் வெளியில வர்றதே இல்லை. ரைட். எதுக்காக இதை சொன்னேன்னா, அதை நீங்களும் வேணும்னா சீரியஸான புக்ஸ் படிங்க. பொழுதுபோக்கு புஸ்தகத்தை மனு மர்மக்கலை கொல்லை கொலை படிங்க, நான் வேணான்னு சொல்ல பொழுது போறதுக்காக. ஆனா அதை தாண்டி இப்போ ஏழுல இருந்து ஒன்பதரை பத்து வரைக்கும் சீரியல் போகுது. இந்த சீரியல்ல அஞ்சு டயலாக் தொடர்ச்சியா இருக்கும். உன்னை உயிரோட விட மாட்டேன், நீ எப்படி வாழ்றேன்னு நான் பார்க்கறேன், நீ அவனுமா எப்படி இருந்துடுறீங்கிறத நான் பார்க்கறேன், உன்னை ஒழிக்காம விட மாட்டேன். அதுல வேற ஆம்பளைங்களை விட பொம்பளைங்க தான் இப்ப ரொம்ப வேகமா சபதம் பண்றாளுங்க ஒவ்வொரு சீரியல்லையும் பார்த்தேன். இது ஏதாவது இந்த நாட்டை காப்பாத்த போதா? பொள்ளாச்சி மகாலிங்க ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டார் சார், பிரில்லியன்ட் கொஸ்டின் கேட்டார் சார். சிவம், ஒரு சினிமா எவ்வளவு நேரம் போகுது அப்படின்னா, ஐயா ரெண்டரை மணி நேரம் ஒரு சினிமா போகும். ரெண்டரை மணி நேரத்தில் ஒரு கதை சொல்லிட்டான்லப்பா சினிமால. ஆமா, அப்ப சீரியல்ல மட்டும் எதுக்குப்பா அந்த இருநூத்தி முப்பத்தி நாலாவது எபிசோடு?
ஒரு சட்டம் கொண்டு வர சொல்லுப்பா. ஏன்னா சிக்கலான விஷயத்தெல்லாம் என்ன பேச வச்சுதான் அவங்க எல்லாம் சந்தோஷப்படுவாங்க. ஒரு சட்டம் கொண்டு வர சொல்லுப்பா. என்ன, ஒரு வாரத்துல ஒவ்வொரு சீரியலும் முடியணும் அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டாட சொல். திங்கட்கிழமை ஆரம்பிச்சா திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு அதோட முடிச்சிரு. ஏன் அரை மணி நேரம் எபிசோடு, எட்டு ஆறு போட்டா முடிஞ்சு போச்சு. ஒரு சினிமா நேரம் தானே பார்க்கணும், அதுக்கு மேல ஏன் ஆகணும்? ஒரு சட்டம் கொண்டாட சொல். கரெக்ட். ஏங்க ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஏழாவது எபிசோடா? இது பொறுப்பதில்லை. வணக்கம்.